அனைவருக்கும் தமிழ்த்துகளின் இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை நல்ல தீர்ப்பு. ஒரு ஊரில் ஒரு பெரிய வியாபாரி நிறைய பொருள்களை எடுத்துட்டு பக்கத்தில் இருக்கிற நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சந்தைக்கு தன்னிடமுள்ள பொருள்களை எல்லாம் விற்கிறதுக்காக கொண்டு போகிறார். அவருடைய பயணம் ஒரு பெரிய காட்டை தாண்டி போக வேண்டியது. அப்படி காட்டு வழியில் போகும்போது இன்னொரு நபர், புதிய நபர் ஒருத்தர் வந்து, ஐயா எங்கே போறீங்க அப்படின்னு கேட்கவும், இவர் துணைக்கு ஒரு ஆள் இருக்கு அப்படின்னு சொல்லி, ஐயா நான் இந்த மாதிரி நகரத்துக்கு சந்தைக்கு பொருள்களை விற்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லவும், ஐயா நானும் உங்கள் பயணத்தில் இணைஞ்சிக்கலாமா, நானும் சந்தைக்கு தான் போகிறேன், அங்கே எனக்கு ஒரு பெரிய கடை இருக்குது, உங்கள் கூடயே நானும் வரலாமா அப்படிங்கவும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. கொஞ்சம் தூரம் போகவும் ஒரு பெரிய மரம், அந்த மரம் நிழல்ல உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. ஐயா என்னென்ன பொருள்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னு, நான் கம்பளி, சொற்று இதெல்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்து காட்டுறாரு. எல்லாத்தையும் பார்த்துட்டு எவ்வளவு மதிப்பு அப்படின்னா ஒரு ஆயிரம் பொற்காசுகள் எனக்கு கிடைக்கும் இதெல்லாம் விற்றா அப்படின்னு சொல்லவும் எல்லாத்தையும் பார்த்துட்டு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு திரும்ப கிளம்பிட்டாங்க. அங்கே சந்தைக்கு போன உடனே இந்த புதுசாக வந்த நபர், இந்த பொருள் எல்லாமே எனக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி எல்லா பொருளையும் அவர் எடுக்கிறார். இப்போ இவர் இல்லை இது எனக்கு சொந்தம் அப்படின்னு அங்கே ரெண்டு பேரும் வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. பொதுமக்கள் எல்லாம் கூடிட்டாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், இல்லை இது ஏன் பொருள், இது ஏன் பொருள்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நடுவர், நல்ல வயதான ஒரு நீதிபதி, அவர்கிட்ட கூட்டு போகிறாங்க. ஐயா இந்த மாதிரி பிரச்சனை, ரெண்டு பேருமே பொருள்களை விற்கிறதுக்கு சந்தைக்கு வந்தேன்னு சொல்கிறாங்க, பொருள் எல்லாம் என்னுடையதுன்னு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, நீங்கள் தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னா அவர் ரெண்டு பேர்த்தையும் பார்க்குறாரு, ரெண்டு பேர்த்தையும் விசாரிக்கிறார். இவர்கிட்ட கேட்கும்போது நான் பொருளோட வந்தேன், இவர் சும்மா வழியில துணைக்கு வந்தார், ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தோம் அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி அவர்கிட்ட கேட்டால் அவர் இதே சொல்றார். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்றாங்க. இப்போ யாரோ ஒருத்தர் பொய் சொல்றாரு, அது யாரு அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ நீதிபதி யோசிக்கிறார். யோசிச்சுட்டு யார் பொய் சொல்றீங்கன்னு தெரியல, அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா இருக்கிற பொருளை சரி பாதியா ரெண்டா பிரிச்சிரும். ஒரு பாதியை நீ வச்சுக்கோ, இன்னொரு பாதியை நீ வச்சுக்கோ, அடுத்து ஏதாவது உண்மை தெரிஞ்சுன்னா பார்ப்போம், இப்போதைக்கு இதான் தீர்ப்பு அப்படின்னு சொல்லி சரி பாதியா பிரிச்சுட்டாங்க. பிரிச்சா அந்த உண்மையான வியாபாரிக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஒரு ஆண்டு முழுக்க உழைச்சி இப்படி பணம் கிடைக்க போற நேரத்தில் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினைக்கிறாரு. இன்னொருத்தர் முகத்துல அந்த சலனமே இல்லை. இருந்தாலும் இன்னும் உறுதிப்படுத்துறதுக்காக அந்த நீதிபதி உண்மையான வியாபாரிகிட்ட போய் கேட்கிறாரு, ஐயா ஏற்கனவே நஷ்டமாயிருச்சுன்னு சொல்றீங்க, இருக்கிற பொருளை என்கிட்ட கொடுங்க, நான் ஒரு இரநூறு பொற்காசு தரேன், வாங்கிட்டு போங்க அப்படின்னா, ஐயா இதனுடைய மதிப்பு வந்து ஐநூறு பொற்காசு, இரநூறு பொற்காசுக்கு என்னால் எனக்கு ஏற்கனவே ஐநூறு பொற்காசு நட்டமாயிருச்சு, இன்னும் என்னால் நட்டப்பட முடியாது, நான் உங்களுக்கு விற்கலை அப்படின்றார். அவரை தனியாக கூப்பிட்டு, ஐயா உங்களுக்கு ஏற்கனவே நட்டமாயிருச்சுன்னு சொல்றீங்க, எல்லா பொருளையும் நானே வாங்கிக்கிறேன், ஒரு இரநூறு பொற்காசு தரேன் அப்படின்னு அவன் யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் இரநூறு பொற்காசு தாங்க, நான் இந்த பொருளை பூரா உங்கள்கிட்ட கொடுத்துறேன் அப்படிங்கிறான். இப்போ நீதிபதி யார் உண்மையான வியாபாரி, யார் பொய் சொன்னா, யார் உண்மை சொன்னான்னு கண்டுபிடிச்சிட்டார். அப்போ அதட்டி கேட்கும்போது அவர் ஒத்துக்கிட்டார். அவர்கிட்ட இருந்த பொருளை எல்லாத்தையும் வாங்கி உண்மையான வியாபாரிகிட்ட கொடுத்துட்டு இவருக்கு ஒரு ஐநூறு பொற்காசு அபராதம் போட்டு அதையும் அந்த வியாபாரிகிட்ட கொடுத்து நீதிபதி வழி அனுப்பி வச்சிருக்காரு. எவ்வளவு புத்திசாலித்தனமான நீதிபதிகள்லாம் இருந்திருக்காங்க. ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது யார் உண்மை பேசுகிறா யார் பொய் பேசுகிறான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத இந்த கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.